இன்றைக்கு ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், யெகோவா ஈரே, நான் பார்த்து கொள்ளுவேன். இந்த யுத்தத்தை ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். இந்த பிரச்சனையை ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். இந்த சூழ்நிலையை ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த பிரச்சனை மலையை போல இருக்கலாம். அந்த நபர் ரொம்ப பெரிய ஆளா இருக்கலாம். யாருமே எதிர்த்து நிற்க முடியாத, யாருமே கேள்வி கேட்க முடியாத, யாருமே எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலே நீங்க இருக்கலாம். ஆனா உங்க பக்கத்துல வந்து ஆண்டவர் தட்டி கொடுத்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், யெகோவா ஈரே, தேவன் பார்த்து கொள்ளுவார். தேவன் பார்த்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. ஒரு விசை திருமணமான, எனக்கு கல்யாணமான புதுசு, ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம். இங்கிருந்து சென்னைக்கு நாங்கள் வந்து சென்னையில் ஒரு ஊழியத்திற்காக நாங்கள் ரெண்டு பேருமே, நானும் பாஸ்டம்மா ரெண்டு பேருமே கடந்து போனோம். அப்போ வந்து வரும்போது வந்து எங்களுடைய டிக்கெட்டுக்காக அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து தக்கல்ல டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தாரு. டிக்கெட் புக் பண்ணி கொடுத்து கையில் வந்து அந்த பிரிண்ட் அவுட்டை கொடுத்து எங்களை ட்ரெயினில் அனுப்புனார். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐடி கார்டை வந்து இந்த பிரிண்ட் அவுட் அந்த ஸ்டேஷனில் போய் டிக்கெட் எடுக்கிறவங்க அவங்க வந்து அந்த டிக்கெட்டை மட்டும் வச்சுருந்தா போதும். ஆனால் இந்த மாதிரி பிரிண்ட் அவுட்டாக டிக்கெட் எடுக்கிறவங்க கண்டிப்பாக ஐடி கார்டை கண்டிப்பாக கையில் வைக்கணும். ஆனால் எங்களுக்கு அது தெரியாது. அது வந்து அப்படியே நாங்கள் வந்து ட்ரெயினில் ஏறிட்டோம், நம்ம கையில் தான் டிக்கெட் இருக்கே அப்படின்னு சொல்லி ட்ரெயினில் ஏறினா அங்கே இருக்கிற டிடிஆர் வந்து எங்களை வந்து வந்து பார்த்துட்டு எனக்கு எல்லாத்தையும் ரெண்டையும் பார்த்துட்டு பேப்பரை பார்த்துட்டு ஐடி கார்டுன்னு கேட்டார். அப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேருமே ஐடி கார்டை எடுத்துகிட்டு போகல. அப்போ சார் சொன்னோம், இல்லை டிக்கெட் பண்ணியிருக்கிறோம், பட் நாங்கள் தான் ஐடி கார்டு கொண்டு வரலன்னு சொன்ன உடனே ட்ரெயின் போயிட்டே இருக்குது, இது ராத்திரி நேரம். அந்த டிடிஆர் சொல்றாரு, ஒன்று நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட அன்னைக்கே த்ரீ தௌசண்ட் ருபீஸ் மேலே ஃபைன், ஒன்று ஃபைன் கட்டுங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிருங்க அப்படின்றாரு. எங்களுக்கு எதுவுமே தெரியாது, கட்டுற அளவிற்கு அன்னைக்கு கையில பணமும் இல்லை. இப்போ எங்க ட்ரெயின் நிற்கும், அடுத்த ஸ்டாப் அவர் சொல்றாரு, அந்த ஸ்டாப்ல இறங்கி நாங்க எப்படி நடுராத்திரி அங்க தங்குவோம், எப்படி அதுல இருந்து வருவோம், அப்படி ஒரே குழப்பமா இருக்குது, என்ன பண்றதுனே தெரியல. என்னென்னமோ ரிக்வெஸ்ட் பண்ணிட்டோம், அவருக்கு அவர் கேட்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி எட்டுன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இல்ல, அதனால எங்களுக்கு எதுவுமே பண்ண தெரியல. ரெண்டு பேருமே அப்பதான் திருமணம் ஆயிருக்கிறோம். அப்போ வந்து அவர் வந்து ஏசி கம்பார்ட்மெண்ட்ல அவர் போய் உட்கார போறார். நாங்க வந்து ஒரு டென் மினிட்ஸ் தாண்டி திரும்ப ரெண்டு பேரும் போய் அவர்கிட்ட வேற ஏதாவது கேட்கலாம், இங்க இறங்க முடியாது, எங்களுக்கு தெரியாதுன்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கலான்னு சொல்லி அந்த ஏசி கம்பார்ட்மெண்ட்ல போய் அவரை கண்டுபிடிச்சு, ஐயா இந்த ஒரு டைம் நீங்க பண்ணுங்க, நாங்க போய் இறங்குன உடனே கூட வேணும்னா நாங்க ஃபைன் கட்டிடுறோம், யாரையாவது ஒருத்தரை வர சொல்லி அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அவர் ரொம்ப ரூடா பேசிட்டே இருக்கிறார். திடீர்னு அந்த ஏசி கம்பார்ட்மெண்ட்ல இருந்து ஒருத்தர் அப்படியே பெட்ஷீட்டை தூக்கிட்டு எட்டி பார்த்துட்டு பென்ஸ் அப்படின்னு என்னை கூப்பிட்டார்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. யார் அப்படின்னு சொன்னா, என்னுடைய ஹெட் பாஸ்டர் ஒருத்தர் அதுல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னமோ இவனுடைய குரல் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துட்டு, ஏய் நீயா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே இறங்கி வந்தாரு. கீழே இறங்கி வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாரு. பாஸ்டர், இந்த மாதிரி ஐடி நாங்க எடுத்துட்டு வரல, எங்களுக்கு தெரியாது, ஃபைன் கட்ட சொல்றாங்க, இல்லைன்னா இறங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் காசு அப்படின்னு சொல்லலை. அப்படியா, எவ்வளோ ஃபைன் கட்டணுன்றாங்க, இவ்வளோ கட்டணும்னு சொல்றாங்களா? உடனே அவருடைய பர்ஸை எடுத்து எடுத்து அந்த மூணாயிரம் ரூபாய் அந்த டிடிஆருடைய கையில் கொடுத்து, அவங்களுக்கு ஃபைன் நான் கட்டிடுறேன், அவங்க போய் ரெஸ்ட் எடுக்கட்டும், அவங்க போயிடட்டும், எனக்கு தெரிஞ்ச பிள்ளைங்க தான் அப்படின்னு அவர் வந்து அந்த இடத்துல நின்று நான் பார்த்துக்கிறேன்யா, நான் பார்த்துக்கிறேன்யா அப்படின்னு சொன்ன உடனே எங்க ரெண்டு பேருக்கு ஒரு தெம்பு வந்துச்சு பாருங்க. ஸோ யாருமே கொடுக்க முடியாத ஒரு ஆறுதல், யாருமே கொடுக்க முடியாத ஒரு தைரியம். அந்த இடத்துல நமக்குன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, நம்ம பிரச்சனை ஒருத்தர் பார்த்துட்டாரு அப்படின்ற தைரியம் அவ்வளோ வெற்றியா இருந்துச்சு. அப்ப நான் இந்த இரவுல இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்றேன், ஒரு மனுஷன் நம்முடைய பக்கத்துல இருந்து நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு நம்மை விட உயர்ந்த ஒரு மனுஷன், நம்மை விட பணக்காரனான ஒரு மனுஷன், அதிகாரம் படைச்ச ஒரு மனுஷன் நம்மளை பார்த்து தட்டி கொடுத்து நீ கிளம்புப்பா நான் பார்த்துக்கிறேன், நீ போப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு தைரியம் வருமோ. நான் நம்புகிறேன், வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்த கர்த்தர் மகா பெரிய தெய்வம், செய்ய முடியாததை செய்கிற கர்த்தர், அவரால் செய்ய முடியாத அதிசயம் ஒன்றுமில்லை. அந்த ராஜாதி ராஜா உங்க பக்கத்துல வந்து நின்னு இன்றைக்கு ஐந்தாவது நாள் உங்க தோளை தட்டி உங்க கையை பிடிச்சு, நீ பயப்படாத, நீ கலங்காத, யெகோவா ஈரே கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், நான் பார்த்து கொள்ளுவேன், நான் பார்த்து கொள்ளுவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பிள்ளையை நான் பார்த்து கொள்ளுவேன், இந்த பிரச்சனையை நான் பார்த்து கொள்ளுவேன், இந்த தேவையை நான் பார்த்து கொள்ளுவேன், இந்த வியாதியை நான் பார்த்து கொள்ளுவேன், இந்த சூழ்நிலையை நான் பார்த்து கொள்ளுவேன். கர்த்தரே முன்பாக வந்து நின்று ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கிறார். கைகளை தட்டி ஆமோதித்து ஆமோதித்து ராதானாமா லேதானா ரஹதானா மகிமை மகிமை மகிமை. இந்த வார்த்தையை உச்சரிக்க உச்சரிக்க தேவனுடைய மகிமை, உச்சரிக்க உச்சரிக்க இயேசுவே இயேசுவே, அந்த தைரியம் இப்போ உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாவதாக, உண்டாவதாக. அந்த வார்த்தையை சொன்னது போல, நீர் பக்கத்திலே இருக்கிறது போல கலங்கி போய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தரே ஆறுதல். ஹல்லேலூயா. என்னுடைய எதிர்காலம் என்ன ஆண்டவரே? என்னுடைய பிள்ளையினுடைய எதிர்காலம் என்ன ஆண்டவரே? என்னுடைய தேவை என்ன ஆண்டவரே? நான் என்ன செய்ய போறேன்? என்ன செய்ய போறேன்? எப்படி நான் இதை கடக்க போறேன்? எப்படி நான் இதை சரி பண்ண போறேன்? நான் எதனால இதை மீட்டு கொள்ளுவேன்? ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், யெகோவா ஈரே. ஆமென். ஈசாக்கு தன்னுடைய தகப்பனாரிடத்துல கேட்கிறான், அப்பா விறகு இருக்குது, இன்னும் நம்ம எல்லாரும் கிளம்பி வந்துட்டோம், எல்லாம் இருக்குது. தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, அப்பொழுது இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே அப்படின்னு கேட்கும்போது இந்த விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் சொல்றாரு, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். இதே வார்த்தையை நீங்க யாரோ ஒருத்தரிடத்துல கேட்டிருக்கலாம், உங்களுடைய கணவனாரை பார்த்து கேட்டுக்கலாம், இனி என்னங்க செய்யறது, இனி என்னங்க செய்யறது? இதே வார்த்தையை நீங்க கேட்கலாம். உங்க பிள்ளைய பார்த்து நீங்க கேட்கலாம், இனி என்ன செய்யறதுப்பா, இனி என்ன செய்யறது? யாரோ ஒருத்தர் உங்களுடைய வீட்டில் இருக்கிற ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான நபரிடத்துல இனி என்ன பண்றது, இனி என்ன செய்யறது, இனி என்ன செய்யறது? ஆனா இன்னைக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நடக்க போகிறதற்காக நன்றி ஆண்டவரே, இந்த வார்த்தையை நீர் உறுதி செய்ய போகிறதற்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நான் ஆராதிக்கிற தேவன் சொல்லுகிறார், கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் பார்த்து கொண்டாரா? ஆண்டவர் பார்த்து கொண்டாரா? அதுல ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, நீங்க ரொம்ப அழகாய் அதை வாசிக்க முடியும். ஈவன் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தினுடைய ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தினுடைய ஏழாவது வசனம் லாஸ்ட்ல இது, அப்பொழுது அவன் இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்டான். என்னது கேட்கல, என்னது? ஆட்டுக்குட்டி. அப்போ இந்த ஈசாக்கு வந்து தன்னுடைய தகப்பனாரை பார்த்து என்ன கேட்கிறார் அப்படின்னு சொன்னா, எப்பா பலி செலுத்துகிறதுக்கான கட்டை கொண்டு வந்துட்டீங்க, இந்த நெருப்பு கொண்டு வந்துட்டீங்க, ஆனா என்ன கொண்டு வரல, ஆட்டுக்குட்டி எங்கே? நீங்க அதற்கு ஒரு பதில் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தினுடைய பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே தன் கொப்புகள் சிக்கி கொண்டு இருந்த ஒரு ஆட்டு கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியாயிட்டான். ஆமேன். பிள்ளை கேக்குது, ஆட்டுக்குட்டி எங்கன்னு கேக்குது. பிள்ளை கேட்கறது ஆட்டுக்குட்டி. ஆனா ஆண்டவர் அவனுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தது என்னன்னா ஆட்டுக்கடா. அதுதான் வேதம் சொல்லுகிறது, நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற கர்த்தர். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு சொல்லுகிறார், மகளே மகனே, நீ கேட்கிறது ஏசப்பா இதை பார்த்துக்குங்க ஏசப்பா, இந்த தேவையை பார்த்துக்குங்க ஏசப்பா, இதை மட்டும் நீங்க பார்த்தா போதும் ஏசப்பா, இந்த காரியத்தை மட்டும் நீங்க செஞ்சா போதும்பா அப்படின்னு நீங்க கேட்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுறாரு, நீ கேட்டதற்கும் நீ நினைப்பதற்கும் நீ வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிற கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீ கேட்டதை மட்டுமல்ல, கேளாததை, அந்த பிரச்சனையை சரி செய்கிறவர் மட்டுமல்ல, இனி அந்த பிரச்சனை தொடராதபடி காத்து கொள்ள போகிறார். ஹல்லேலூயா. அந்த தேவைகளை சந்திக்கிறவர் மட்டுமல்ல, அந்த தேவைகளுக்கு மிச்சம் எடுக்கிற அளவிற்கு. இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, இது கர்த்தரே உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை. யெகோவா ஈரே, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஆமென். அந்த எதிரிய கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். நமக்கு விரோதமாய் பேசின அந்த நபரை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, நீங்க பார்த்துக்குங்க ஆண்டவரே, நீங்க பார்த்துக்குங்க ஆண்டவரே, நீங்க பார்த்துக்குங்க ஆண்டவரே. இந்த யுத்தம் என்னுடையது அல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. சிமேயி தூசிக்கும் போது தாவீது என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, அவனை கர்த்தர் பார்த்துக்கட்டும்பா, அவனை கர்த்தர் பார்த்துக்கட்டும்பா, நீ எதுவும் பண்ணாத, நீ எதுவும் செய்யாத. ஆண்டவரும் இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருக்கு சொல்றாரு, நீங்க எதுவும் பண்ணாதீங்க, நீங்க எந்த சண்டைக்கும் போகாதீங்க, நீங்க எந்த வாக்குவாதத்துக்கும் போகாதீங்க, நீங்க சும்மா இருந்தீங்கன்னா, நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா, நான் நம்புறேன் கர்த்தர் அதை நீங்க பார்த்துக்குங்க ஆண்டவரேன்னு சொல்றது யார் தெரியுமா? நீங்க பார்த்துக்குங்க ஆண்டவரேன்னு சொல்ற கடவுள் கர்த்தர் யார் தெரியுமா? அவராலே செய்ய முடியாத அதிசயமான காரியம் என்று ஒன்றுமே இல்லை.
என் கணவனார் இப்படி இருக்கிறார் ஆண்டவரே, இப்ப நீங்க வந்து இவர் இவர் இவரை வந்து யார்கிட்ட சொன்னா மாறுவாரு, இவங்க வந்து யார்கிட்ட சொன்னா மாறுவாங்கன்னு நினைச்சிட்டு நீங்க ஆட்களை தேடி போகாதீங்க. அவங்க யாருக்கு பயப்படுவாங்களோ அவங்கள வச்சு மிரட்டலாம், அவங்கள வச்சு சொல்லலாம் அப்படின்னு போகாதீங்க. சில சிலர் வந்து சிலருடைய மிரட்டுதல் எல்லாம் கேட்க மாட்டாங்க. சிலருக்கு வந்து சிலர் புத்தி சொல்ல முடியாது, சிலருக்கு வந்து யாருமே புத்தி சொல்ல முடியாது. அந்த மாதிரி கேரக்டர்ல இருப்பாங்க. நீங்க யாரை வேணாலும் வச்சு பேசுங்க, எந்த இடத்துல கொண்டு போய் நிக்க வைங்க. வக்கீல் சொன்னாலும் கோர்ட்டினுடைய ஜட்ஜே சொன்னாலும் சிலர் என்ன பண்ண மாட்டாங்க, மாற மாட்டாங்க, சிலர் கேட்க மாட்டாங்க. ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர்னு இருக்கார்ல, கர்த்தர் இருக்கார்ல, அவர் சொன்னா கேட்டுதான் ஆகணும். அவர் கேட்க வைப்பார். எவரையும் அடிபணிய வைக்கிறதற்கு அவராலே முடியும். எந்த இருதயத்தை மாற்றுகிறதற்கும் அவர் வல்லவராயிருக்கிறார். நான் ஆராதிக்கிற என் தேவனாகிய கர்த்தர், அவருக்கு முன்பாக நடுங்காதவர்கள் இருக்க முடியாது, அவருக்கு முன்பாக கேட்க முடியாதவர்கள் இருக்க முடியாது. ஆமேன். சவுல் என்பவன் எல்லா இடத்திலையும் போய் கூடுமான வரைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தான். சிம்சோ வேதம் சொல்கிறது, முதல் இரத்த சாட்சியான அந்த மனுஷனை மரணம் வரைக்கும் கொண்டு போறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். சவுலும் ஸ்தேவானை கொல்றதுக்கு சம்மதிச்சிருந்தான். எல்லாருக்கும் பயம். இப்ப அங்கெல்லாம் பிரச்சனையை முடிச்சுட்டு இப்ப அடுத்து தமஸ்குவுக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டார் அவர். திரும்ப போய் இன்னொரு பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு கையில நல்லா பத்திரத்தை வாங்கி சைன் போட்டு ராஜாவினிடத்துல போய் இந்த ஜனங்களை நான் அரெஸ்ட் பண்ண போறேன், அவங்கள நாலஞ்சு பேரை கொல்ல போறேன்னு சொன்ன உடனே கையில அந்த முத்திரை போடுகிற கடிதத்தோட கிளம்புறாரு. ஆனா வேதம் சொல்லுது, ஜனங்களெல்லாம் பதட்டப்படுறாங்க, சபைகளெல்லாம் பதட்டப்படுது. ஐயோ வர்றானே, வந்து என்ன பண்ண போறானோ, யார் பேசுவா, யார் அவனுக்கு எதிர்த்து நிற்பா? ஆனா வேதம் சொல்லுகிறது, அந்த சவுலை ஆண்டவர் வழியிலே கர்த்தர் சந்திக்கிறார். சந்திச்சு சொல்றாரு, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா? உடனே அவன் சொல்றான், கர்த்தாவே நீர் யார், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்? அப்பதான் ஆண்டவர் சொல்றார், நேர் தெரு என்கிற தெருவுக்கு போ, அங்க அனனியான்ற ஒரு தீர்க்கதரிசி இருப்பான், நீ என்ன செய்யணும்னு அவன் உனக்கு சொல்லுவான். இப்போ அனனியாவிடத்துல ஏசப்பா சொல்றாரு, நான் ஒருத்தனை அனுப்புறேன், அவர் நான் தெரிஞ்சு கொள்ளப்பட்ட புறஜாதிகளுக்கும் ஜனங்களுக்கும் தெரிஞ்சு கொட்டப்பட்ட ஒரு விலையேற பெற்ற பாத்திரம். அனனியா யாரோ அப்படின்னு நினைச்சு இங்க வந்து பார்த்தா சவுல். ஆண்டவரே இவனா, இவன் தான் பத்திரத்தை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிறானே அத்தனை பேரை அடிக்கிறதுக்கும். நீ அன்னைக்கு பார்த்த சவுல் இன்னைக்கு பார்க்கிறது பவுல், நீ போய் பாருன்னு ஆண்டவர் அனுப்பி வச்சிருப்பார். ஒரே ஒரு சந்திப்பு, ஒரே ஒரு சந்திப்பு அந்த மனுஷனை தலைகீழா மாற்றி இந்த தேசத்திற்கே ஒரு வெற்றியை கொண்டு கொடுக்க முடியுமானால் நான் நம்புறேன், கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ என்னிடத்துல கொடு, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார்.
கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். கையை உயர்த்தி சொல்லுங்க, உங்க கையில தர்ற ஆண்டவர், உங்க கையில தர்ற ஆண்டவர். சில நேரத்துல ஆண்டவர் ரொம்ப லேட்டா தான் செய்வாரு, பொறுமையா தான் செய்வாரு. கர்த்தருடைய யுத்தம் எப்பவுமே அவசரமா இருக்காது. கர்த்தருடைய யுத்தம் எப்பவுமே துரிதமா டக்குன்னு இருக்காது. ஆண்டவர் சில நேரத்துல வெயிட் பண்ணி யுத்தம் பண்ணுவார். ஆண்டவர் நிறைய நேரத்துல பத்து வாதைகளை அனுப்பி ரொம்ப நாள் தாண்டி யுத்தம் பண்ணுவார். ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், அவர் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சா, அவர் யுத்தம் பண்ணினா அந்த எதிரி திரும்ப நம்முடைய வாழ்க்கையில மறுபடியும் தலை வச்சு கூட படுக்க முடியாத அளவிற்கு, மறுபடியும் அந்த பிரச்சனை திரும்பி வர முடியாத அளவிற்கு எனக்காக யுத்தம் பண்ணுகிற இயேசு என்னோடு கூட இருக்கிறார், இருக்கிறார். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. ஏசப்பா பேசிட்டே இருக்கிறாரு. ரம்தானா மரஹத்தலரமா, நீங்க பார்த்துக்குங்க ஆண்டவரே, சொல்லுங்க, நீங்க பார்த்துக்குங்க ஆண்டவரே, இந்த ப்ராப்ளத்தை நீங்க பார்த்துக்குங்க ஆண்டவரே, இந்த சூழ்நிலையை நீங்க பார்த்துக்குங்க ஆண்டவரே, நீங்க பார்த்துக்குங்கப்பா, நீங்க பார்த்துக்குங்க ஆண்டவரே, உங்க கையில தர்றோம்ப்பா, உங்க கையில தர்றோம். ஹல்லேலூயா, ஆமென்.